Jaya தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குருவே சரணம் நிகழ்ச்சியில இன்றைய தினம் நாம் தரிசிக்கப் போவது ஒரு நாயனார். இவர் பேரு திருக்குறிப்பு தொண்ட நாயனார் அப்படின்னு இவருடைய பெயர். இவர் வந்து சித்திர மாசம் சுவாதி நட்சத்திரம் இவருடைய குரு பூஜை. இந்த மகான் வந்து பிறந்தது காஞ்சிபுரம். இந்த மகான் சித்தியானது காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் இருக்கிற முக்தீஸ்வரர் ஆலயத்துல இந்த நாயனாருக்கு ஒரு சிறப்பு சன்னதியை நாம் தரிசிக்க முடியும். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் நம்ம சொல்லுவோம். இந்த நாயன்மார்கள் எப்படிப்பட்ட பக்தி கொண்டவர்கள் அப்படின்னா, சிவனுக்கு சேவை செய்வதை விட சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வது அதான் அவர்களுக்கு ரொம்ப முக்கியம். மெய்ப்பொருள் நாயனார் பார்த்தீங்கன்னா, மெய்ப்பொருள் நாயனார்னு ஒருத்தர் பற்றி பார்த்துருக்கோம் நம்ம. தன்னோட அரசவைக்கு வரக்கூடிய சிவனடியார்கள் அனைவருக்கும் அத்தனை உபசரிப்பு. நெற்றியில திருநூறு அணிந்து கழுத்துல ருத்ராட்சம் அணிந்து எவர் ஒருவர் அரண்மனைக்கு வந்தாலும் அவர் எங்க வேணாலும் தங்கலாம், என்ன வேணாலும் சாப்பிடலாம், எத்தனை நாள் வேணாலும் இருக்கலாம். எப்படி நினைச்சு பாருங்களேன், சிவனடியார்களுக்கு எவ்வளவு சலுகை பாருங்க. திருவையாறு பக்கத்துல திங்களூர்னு ஒரு திருத்தலம், அப்பூதியடிகள் வாழ்ந்தார். அவர் என்ன பண்ணார்? அந்த கோவிலுக்கு வரக்கூடிய அன்பர்களுக்கு, சிவனடியார்களுக்கு சாப்பாடு கொடுத்தார். அன்னதான சத்திரம். அவர்கள் ஓய்வு எடுப்பதற்கு தங்கும் விடுதி, அவர்கள் புஸ்தகங்கள் படிப்பதற்கு ஒரு கலாசாலை, தண்ணீர் குடிப்பதற்கு தண்ணீர் பந்தல், நீர்மோர் பந்தல் எல்லாத்தையும் வச்சார் அப்பூதியடிகள். ஆக இந்த நாயன்மார்களுக்கு என்ன ஆசை அப்படின்னா, சிவனை வணங்க வருகின்றவர்களுக்கு எந்த விதமான இடையூறும் ஏற்படக்கூடாது, அவர்களுக்கு சகலவிதமான வசதிகளையும் செய்து தர வேண்டும். இதுதான் இந்த நாயன்மார்களுக்கு ஆசை. இவர் பேரே பாருங்களேன், திருக்குறிப்பு தொண்ட நாயனார். அதாவது பக்தர்களோட குறிப்பறிந்து அவர்களுக்கு தொண்டு செய்தவர் அப்படின்னு அர்த்தம். அது ஒருத்தர் நம்ம கிட்ட வர்றாருன்னா அவரை பார்த்த உடனே அவர் எதுக்காக நம்ம கிட்ட வந்திருக்காருன்னு ஓரளவு யூகிக்க முடியும். சில பேரால பண்ண முடியும். இவன் பொண்ணுக்கு ஏதோ சீட்டு தேடின்னு இருக்கானே, அந்த சீட்டு வேணும் ரெக்கமெண்டேஷனுக்காக வரானா, ஒருவேளை சீட்டு கிடைச்சி பணம் கட்டணும் அதற்கு உதவி கேட்டு வரானான்னு நம்மால தீர்மானிக்க முடியும்.
அவனுடைய உள்ள குறிப்பறிந்து, என்னப்பா உன் பொண்ணு சீட்டு விஷயமா நான் ஏதானு உனக்கு உதவணுமா அப்படின்னு கேட்கறது இருக்கு பாருங்களேன். இந்த எதிராளி எப்படி நெகிழ்ந்து போடுவான். நாமளே யார் என்ன தேவையில் இருக்கிறார்களோ அதை குறிப்பின் மூலமாக உணர்ந்து நாம் உதவ முன்வந்தால் அப்படி ஒரு சந்தேஷம் எதிராளிக்கு ஏற்படும். அதுதான் திருக்குறிப்பு தொண்ட நாயனார். யாருக்கான என்ன தேவையாக இருந்தாலும் இவர்கிட்ட வந்தாச்சுன்னா போறோம், உனக்கு இதானே வேணும், நான் படித்தரேன். காரணம் அவர் சிவனடியார். இவருடைய தொழில் என்ன தெரியுமா? துணிகளை வெளுக்கிறது. துணிகளை வெளுக்கிறது, வண்ணான் அப்படின்னு சொல்லுவோம், ஏகாலின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. அதுதான் இவருடைய தொழில். என்ன பண்ணுவார்? பக்கத்தில் இருக்கிற நீர்நிலைக்கு சென்று சிவனடியார்களோட துணிகளை வாங்கி அந்த துணிகளை அங்கே துவைச்சு வெள்ளாவில போட்டு அப்புறம் காய வச்சு அப்புறமா அவங்க கிட்ட கொடுப்பார். இதை இவரோட சரிதம் என்ன சொல்லும் அப்படின்னா, அவர்களுடைய உடைகள்ல இருக்கிற அழுக்க மட்டும் எடுக்கல, சிவநாமத்தை சொல்லி அவர்களுடைய வஸ்திரத்தை துவைக்கிற போது சம்பந்தப்பட்ட சிவனடியார் மனசுல இருக்கிற அழுக்கையும் எடுக்கிறார், பிறவி பிணிகளையும் போக்குகிறார். அதுதான் இந்த நாயன்மாரோட முக்கியமான வேலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை பெரிய விஷயம் பாருங்க. ஒரு துணியில இருக்கிற அழுக்க நம்ம போக்கிடலாம், அதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. இந்த பிறவி பிணி நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா, இந்த பிறவி எடுத்திருக்கோம் இல்லையா, இதுல எத்தனை பிணிகள், எத்தனை கஷ்டங்கள், நாம் எத்தனை அழுக்குகளை சுமந்து காணப்படுகிறோம். அந்த அழுக்குகளை அகற்றுவது என்பது அத்தனை சுலபம் அல்ல. அதையும் இந்த நாயனார் எடுத்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. கடவுள் எப்பவுமே என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்ம ரொம்ப உண்மையா இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நேர்மையா இருக்கோம்னு வச்சுக்கோங்க, கடவுளுக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். நம்மக்கிட்ட அடிக்கடி வருவார், நம்மக்கிட்ட அடிக்கடி வந்து நம்மளோட அளவலாவுவார். நம்மக்கிட்ட கடவுள் வரல, நம்மள்கிட்ட கடவுள் பேசலை அப்படின்னா நம்ம இன்னும் சுத்தமாகலைன்னு அர்த்தம், இன்னும் சுத்தமாகலைன்னு அர்த்தம். இன்னும் பல அழுக்குகளை நம்ம மனசுல வச்சுட்டு இருக்கோம், ஒரு பொறாமைங்கிற குணத்தை வச்சுட்டு இருக்கோம், ஒரு எரிச்சல்ங்கிற ஒரு எண்ணத்தை வச்சுட்டு இருக்கோம், மற்றவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து நாம் புலம்புகிறோம். அப்படிலாம் நம்ம நினைச்சுக்கலாம். கடவுள் வரலன்னா இன்னும் நம்ம பக்குவமாகணும், இன்னும் நம்ம சுத்தமாகணும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம எடுத்துக்கணும். ஆனா இந்த திருக்குறிப்பு தொண்ட நாயனார் அத்துணை சுத்தமானவர். அவரோட மனசுல ஒண்ணு கிடையாது, பணம் சேர்க்கணும், சொத்து சேர்க்கணும், அவன் வளர்ந்தால் என்ன, இவன் வளர்ந்தால் என்ன, இந்த லோகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சவர் இந்த நாயனாரை நாளைய குருவே சரணத்திலும் தொடர்ந்து காணலாம். நன்றி, வணக்கம்.